மத்தேயு பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர்கள் போன பின்பு Jesus யோவானை குறித்து ஜனங்களுக்கு சொன்னது என்னவென்றால், எதை பார்க்க வனாந்தரத்துக்கு போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையோ? அல்லவென்றால் எதை பார்க்க போனீர்கள்? மெல்லிய வஸ்திரம் தரித்த மனுஷனையோ? மெல்லிய வஸ்திரம் தரிக்கிறவர்கள் அரசர் மாளிகைகளில் இருக்கிறார்கள். ஒன்பது. அல்லவென்றால் எதை பார்க்க போனீர்கள்? தீர்க்கதரிசியையோ? ஆம், தீர்க்கதரிசியை பார்க்கிலும் மேன்மை உள்ளவனையே என்று உங்களுக்கு சொல்கிறேன். இங்க ஆண்டவர் கேட்கிறார், எல்லாம் யோவான் ஸ்நானகன் ஊழியம் செய்த போது அவன் வனாந்தரத்துல இருந்தான் ஊழியம் செஞ்சான். இயேசுநாதர் மாதிரி பட்டணங்கள் தோறும் அவன் போகலை, கிராமங்கள் தோறும் அவன் போகலை. அவன் வனாந்தரத்துல வனாந்தர பகுதியில மட்டும்தான் பிரயாணம் பண்ணது கூட அந்த வனாந்தரத்துக்குள்ளே தான், அந்த வனாந்தர பகுதியில தான் அவன் பிரயாணம் பண்ணான். ஜனங்கள் அவனை பார்க்க போனார்கள். யூதேயாவிலிருந்து போனார்கள். படித்தவர்கள், அதிகாரிகள், பணக்காரர்கள் எல்லாம் கூட போனார்கள். அதான் ஆண்டவர் கேட்கிறார், எதை பார்க்க போனீங்க? காற்றினால் அசையும் நாணலையோ? இந்த காற்றுல நாணல் அசைகிறது அழகா இருக்கும், இயற்கை காட்சி. இயற்கை காட்சியை பார்க்க போனீங்களா அப்படின்னு கேட்கிறார். சில கூட்டங்கள் இயற்கை காட்சி உள்ள இடங்கள்ல வச்சிருப்பாங்க, குற்றாலத்துல வைப்பாங்க. அங்க குற்றாலத்துல முகாம் வச்சிருப்பாங்க. அப்படி வைக்கிறது தப்பு இல்லை. ஆனா போகிறவர்களுடைய நோக்கம் என்ன? அருவியை பா போய் பா பார்க்கணும், அருவியில குளிக்கணும் என்பது அவங்க நோக்கமா? அங்க நடக்கிற முகாமிலே பங்கு பெற்று ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்பது நோக்கமா? எது பிரதான நோக்கம்? அதுக்காக அங்க போயிட்டு நான் அருவியில குளிக்க மாட்டேன்னு வர வரணும்னு சொல்லலை. கன்னியாகுமரியில முகாம் வைக்கிறோம். நானும் அப்படிப்பட்ட முகாமுக்கு போயிருக்கிறேன், அப்படிப்பட்ட முகாமில் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். கன்னியாகுமரியில நானும் முகாமுக்கு போயிருக்கிறேன், கன்னியாகுமரியில நானும் முகாமில் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன், குற்றாலத்துல நானும் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன் முகாமில். இதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ அந்த மாதிரி ஒரு இடம் யோவான் ஸ்நானகன் இருந்த வனாந்தரம் தான். ஆனால் நாணல்கள் நிறைய இருந்துச்சு. அந்த நாணல் காற்றுல அசையும் போது பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். அதை பார்க்க சிலர் போயிருக்கிறான். அதனாலதான் ஆண்டவர் கேட்கிறார், காற்றிலே அசையும் நாணலை பார்க்க போனீர்களோ? ஒரு இயற்கை காட்சிகள் நிறைந்த ஒரு இடத்துல ஒரு கூட்டம் நடக்கிறது, ஒரு சபை இருக்கிறது, ஒரு ஊழியம் நடக்கிறது நல்லது, தப்பு இல்லை. ஆனா எது வருகிறவனுடைய நோக்கம் என்ன? இயற்கை காட்சியை ரசிப்பதற்கு வருவான் என்றால் ஒரு பிரயோஜனம் கிடையாது.
எதை பார்க்க போனீர்கள்? மெல்லிய வஸ்திரம் தரித்த மனுஷனையோ? மெல்லிய வஸ்திரம் தரிக்கிறவர்கள் அரசர் மாளிகைகளில் இருக்கிறார்கள். மெல்லிய வஸ்திரம் அப்படின்றது என்னவென்றால் ரத்தாம்பரம். ரத்தாம்பரம் ரொம்ப மெல்லிய வஸ்திரம், விலையேறப்பெற்ற வஸ்திரம். அதை அரண்மனையில் இருக்கிறவங்க தான் அதை அணிந்திருப்பார்கள். ஏன்னா விலை அதிகம். அந்த காலத்துல இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பால் ஆவி அப்படின்னு ஒரு உடை இருந்துச்சான், ஒரு துணி. அதாவது பால்ல இருந்து வரக்கூடிய புகை இருக்குல்ல, அதை மாதிரி மெல்லிசா இருக்குமா. அதை மடிச்சு ஒரு வேற ஒரு பெரிய ஒரு புடவைய, பால் ஆவி துணியால் செய்யப்பட்ட ஒரு புடவைய மடிச்சு விரல் இடுக்கில் வைத்துக் கொள்ளலாம் என்று இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மெல்லிய உடை என்றால் இந்த இடத்துல சொல்லப்படுறது விலையேற பெற்ற உடை. அது ஒன்றும் தப்பு இல்லை. நல்ல உடை அணிவது ஒன்றும் தப்பு இல்லை. நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சொல்கிறது, அவளுடைய உடுப்பு மெல்லிய புடவையாய் இருக்கிறது. குணசாலியான பெண், கர்த்தருக்கு பயப்படுகிற பெண், அந்த பெண்ணினுடைய காரியங்கள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணு, அவளுடைய உடுப்பு மெல்லிய புடவை அவள் உடுப்பாயிருக்கும். மெல்லிய உடை, நல்ல நல்ல ஒரு உடை, நல்ல விலை உயர்ந்த ஒரு உடை, அதை அணிவது ஒன்றும் தப்பு இல்லை. ஆடம்பரம் என்பது வேறு. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சட்டை வாங்கி அணியிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு சட்டை வாங்கி அணியிறது ஒன்றும் தப்பு இல்லை. நான் டிசைனர் சட்டை தான் அணிவேன்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு அணிகிறது தான் தப்பு, அது ஆடம்பரம். இல்லை, நான் கதர் சட்டை தான் அணிவேன், இரநூறு ரூபாய்க்கு ஒரு கதர் சட்டை தான் அணிவேன், அது அவர்கள் வசதியை பொறுத்தது, அவர்களோட விருப்பம். இரநூறுவா கொடுத்து ஒரு கதர் சட்டை தான் அணியணும், ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஒரு நல்ல சட்டை அணியக்கூடாது என்கிற கருத்து சரியில்லை. ஏன்னா மொர்தெகாயினுடைய உடையை குறித்த எஸ்தர் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அரண்மனையில் இருக்கிறவன் அதுக்கேற்ற மாதிரி உடை அணிந்து தான் ஆகணும். அது வேற, அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல உடை அணிய வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அது ஒன்றும் தப்பு இல்லை. அதை ஒரு பாவமா சொல்லலை. இதை எடுத்து ஒரு பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணார். ஒரு நல்ல பிரசங்கியார், நல்ல மனுஷன், அவர் எனக்கு தெரியும், நல்லா பேசக்கூடியவர். அவர் ஒரு பெரிய சபையில போய் பிரசங்கம் பண்ணுவார். அந்த பாஸ்டரும் எனக்கு தெரியும், அவரும் நல்ல தேவ மனுஷன்தான்.
அதனால அவர் என்ன பேசிட்டாருன்னா, நீ வந்து நல்ல உடை அணியக்கூடாது என்று பேசிட்டார். அவர் பேசி பிரசங்கம் பண்ணிட்டு முடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. பாஸ்டர் எழும்பி அதற்கு பதிலடியான ஒரு பிரசங்கம், நல்ல உடை அணியலாம் என்று ஒரு பிரசங்கம் பண்ணிட்டார். நல்ல உடை அணியக்கூடாதுன்னு இந்த வசனத்தின் அடிப்படையில் பிரசங்கம் பண்ண பிரசங்கியார் கோவப்பட்டு எழும்பி வந்துட்டார். காணிக்கை கூட வாங்காம எழுந்து வந்துட்டார். அதுக்கப்புறம் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் பார்த்தபோது அந்த பாஸ்டர் வருத்தப்பட்டார். நீங்க தப்பா எடுக்காதீங்க, ஜனங்க இடறி போயிடுவாங்கன்னு தான் நான் வேற மாற்று செய்தி கொடுக்க வேண்டியதாயிற்று என்று சொன்னார். அதனால ஒரு சமநிலையோடு நம்ம பார்க்கணும். யோவான் ஸ்நானகன் மெல்லிய வஸ்திரம் அணியலை, அதைத்தான் இயேசு இந்த இடத்துல சொல்றார். ஏ யோவான் ஸ்நானகன் ஏன்னா அவன் தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி ஒரு வக்கீல் இருக்கிறான். அந்த வக்கீல் நீதிமன்றத்துக்கு போகும்போது நிச்சயமா அதற்குரிய உடை தான் அணியணும். அந்த கவுனு, அந்த காலரு, அந்த கோட்டு, ஷூ போடணும் நிச்சயமா. ஷூ போடலைன்னா அபராதம் போடுவார் நீதிபதி. இல்லை, நான் வந்து தேவனுடைய மனுஷன், நான் தீர்க்கதரிசி. ஒரு வக்கீல் தீர்க்கதரிசியா இருக்கலாம், தப்பு இல்லை. நான் தீர்க்கதரிசி, நான் கோர்ட்டுக்குள்ளேயும் வக்கீலா போய் ஆஜராகும் போது வேஷ்டியும் சட்டையும் ஜிப்பாவும் போட்டுட்டு தான் போவேன்னா அது சரியா வராது. அதுபோல அவரவர்கள் அவரவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நல்ல உடை அணிவது ஒன்றும் தவறில்லை. இயேசுநாதருடைய அங்கியே தையல் இல்லாத அங்கியா இருந்தது. வெளிநாட்டை சார்ந்த, ஐரோப்பாவை சார்ந்த, ரோம ரோமை சார்ந்த சேவகர்களே அதில் சீட்டு போட்டு அதை தங்கள் சொந்தம் கொண்டாடினார்கள். அவர்கள் யாருக்கு சீட்டு விழுந்ததோ அதை எடுத்துக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட நல்ல ஒரு உடையை தான் இயேசுவா அணிந்திருந்தார். யோவான் ஸ்நானகன் ஒரு நல்ல உடையை அணியலை, அதுதான் இங்க சொல்லியிருக்கிறார். மெல்லிய வஸ்திரத்தை அவன் அணியலை. அப்படிப்பட்ட ஒரு மெல்லிய வஸ்திரம் தரிச்ச ஒருவனை நீங்க பார்க்க போல. அதுக்கப்புறம் அப்ப யாரை பார்க்க போனீங்க? ஒரு தீர்க்கதரிசியை பார்க்க போனீங்க. யோவான் ஸ்நானகனை ஒரு தீர்க்கதரிசியான்னு கேட்டுட்டு தீர்க்கதரிசியை பார்க்கிலும் மேன்மை உள்ளவன் என்று சொல்கிறார். அதனால இயற்கை காட்சியை போய் பார்த்து ரசிப்பது, அருவியை, கடலை, மலையை பார்ப்பது, அங்கே போவது தவறு இல்லை. ஆனா ஒரு ஒரு ஊழியம் அங்க இருக்கு, ஒரு ஆவிக்குரிய ஒரு நிகழ்வு இயற்கை காட்சி உள்ள இடத்துல நடக்குது. அந்த அங்க வசனத்தை கேட்கறத விட்டுட்டு, ஜெபம் பண்றதை விட்டுட்டு இயற்கை காட்சியை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தா அதுதான் தவறு என்று பொருள்பட இயேசு சொல்கிறார். ஒரு நல்ல உடை அணிவது ஒன்றும் தப்பு இல்லை.
சில நேரங்களில் கோட்டு சூட்டு போட வேண்டி இருக்கிறது. நானே கூட கோட்டு சூட்டு போடுறேன் சில நேரங்களில். ஏன்னா அந்த சூழ்நிலை அப்படி, அந்த சந்தர்ப்பம் அப்படி. அதனால அது போடுவது ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் எப்போ பார்த்தாலும் மே மாதம் சித்திரை வெயில்லையும் கத்திரி வெயில்லையும் நான் வந்து கோட் சூட்டை போட்டுக்கிட்டே கடத்தெருவில் சுற்றிட்டு இருந்தோம்னா அது சரியானதாக இருக்காது. அதனால நம்முடைய அழைப்பு, நம்முடைய அபிஷேகம் அது முக்கியம். நம்முடைய அழைப்பும் உடை ஜனங்களை ஈர்க்காது. நம்முடைய சூழ்நிலை ஜனங்களை ஈர்ப்பது மிக மிக குறைவு. ஆனால் நம்முடைய அழைப்பும் அபிஷேகமும் ஜனங்களை நம்மண்டை ஈர்க்கும். ஆமென்.